இரண்டே வயதான சிறுமி இன்று உலகத்தை கலக்கிக் கொண்டிருக்கிறாள். ஆம், மழலை மொழியில் பழைய ஏற்பாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது புத்தகங்களையும் தனக்கே உரித்தான பாணியில் மிக நேர்த்தியாக கூறியிருக்கும் இந்த மழலை செல்வத்தின் குரலை கேளுங்கள், நம்மை மெய்சிலிர்க்கச் செய்கிறது.
ஆறுங்க நாட்டுங்க வேவாங்க என்னங்குரு யோசுவா உபாகும் யோசுவா ஆமுடுக யோத்து இந்த சபை இந்த சம்பை இந்த ஆறாங்க இந்த ஆறுங்க எட்டா ஜோப சங்க முங்க பிசங்க அம்பாட்டை யாச்சையா எம்யா எட்டு பூம்பு எசுக தானே ஓசியா ஓவு ஆமா உபயா ஓனா ஒய்க நாகு அம்புங்கு சிக்கைய ஆக சிக்கிய மச்சியா.
உபாகமம், புலம்பல்.
இரண்டு வயதான ஜோலா டெஃப்லின் என்ற இந்த சிறுமியின் காணொளி இன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. நீங்களும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த குழந்தையின் திறமையை வளர்த்தெடுத்த ஒவ்வொருவருக்கும் மனதார வாழ்த்துக்கள். இளைய சமுதாயம் வேதத்தின் பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. நன்றி.